வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இனாஞ்சலி ஐயாவை அவருடைய

அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது சிஐடியினுடைய உறுப்பினர் அந்த வாழ்வட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பன சொன்ன வாழ்வட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையில எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபி கொடுத்திருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கௌரவ ராஜீவன் அவர்கள் கொண்டது இந்த பிரேரணை என்னவென்றால் ஜானை தன் மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம் அந்த வகையான ஒரு சிறுபிதனமான பிரேரணை என்றால் அரசாங்கம் உங்களுக்கு அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல

அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி

தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்த யார் திருப்பியும் நான் சிறை செல்றது